எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு ஆரோக்கியமான கீரை ரெசிபி தான் பார்க்க போறோம். அதாவது சிறுகீரையில துவையல் செய்ய போறோம். சிறுகீரையில கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், என்ன துவையல் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கீரை துவையல் ரொம்ப டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் பருப்பு, புளி, ஒரு வெள்ளைப்பூடு இதெல்லாம் வச்சு அரைக்கும் போது அந்த டேஸ்டே தனிதான். இந்த சிறுகீரை துவையலை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு கட்டு சிறுகீரையை எடுத்து சுத்தப்படுத்தி நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு துணியில காய வச்சிருக்கோம். இப்போ ஒரு கட்டு கீரைக்கு அரை கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமா எண்ணெய் விட்டு அதோட பெருங்காயம் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிறோம். நல்லா வறுபடணும், வாசனை வரணும், ஆனா கருகிடக்கூடாது. அந்த அளவுக்கு வறுத்து எடுக்கிறோம். இதுக்கு காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து நான் வந்து 2 மிளகாய் போட்டிருக்கேன். உங்க வீட்டு காரத்துக்கு தகுந்த போல போட்டுக்கோங்க. நல்லா பச்சை மிளகாயும் வந்து வதங்கி வரணும். கொஞ்சம் வெள்ளையா வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு எடுத்திருக்கேன். 2 பல் பூண்டும் இதோட சேர்த்து நம்ம வதக்குறோம். வதக்கி எடுத்துட்டு பச்சை மிளகாய் நல்லா கலர் மாறி வந்திருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துல நல்லா ஆற விட்டுக்கிறோம். உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய், பெருங்காயம் எல்லாம் எடுத்துட்டோம். அந்த சூடான சட்டியில வெள்ளைப்பூடு மட்டும் இருக்கு, இன்னும் கொஞ்சம் அது வறுபடலாம். இப்ப நம்ம சுத்தப்படுத்தி வச்சிருந்தோம் இல்லையா கீரை, அதை வந்து கொஞ்சம் பேட்ச் பேட்சா போட்டு அதுல தண்ணியை தான் உணர வச்சிருக்கோம். ஆனா நீர் சத்து இருக்கும். அந்த நீர் சத்து போற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அதாவது நல்லா வெந்து வரணும். தேவையான அளவு புளி, நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். கீரை வந்து அவ்வளவா எப்பவுமே புளி இழுக்காது, அதனால பார்த்து போட்டுக்கணும்.
இப்போ நல்லா மேலே கீழேயுமா பெரட்டி விட்டு நல்லா வதக்கி எடுக்கிறோம். அதாவது அந்த கீரையோட தண்டு லேசாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். இப்போ இதுக்குள்ள உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய், பெருங்காயம், வெள்ளைப்பூடு, புளி, கீரை எல்லா பொருளையுமே நல்லா வதக்கி வெந்து போய் கீரை வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு அந்த சட்டியிலேயே கொஞ்ச நேரம் வச்சிருக்கலாம். வெந்துருச்சான்னு கையினால நசுக்கி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சூடான சட்டியிலேயே கொஞ்ச நேரம் இருக்க வைக்கலாம். அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இந்த நேரத்துல ஆறி இருக்கிற அந்த பருப்பு, மிளகாய், பெருங்காயம், உப்பு இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதை நம்ம நல்லா முதல்ல பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமேலு ஆறி இருக்கிற கீரையவும் இந்த பருப்பு கலவையோட சேர்த்து அரைக்கணும். ரொம்ப நைஸா அரைக்காம கொஞ்சம் பருபருன்னு அரைச்சோன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஒரு கட்டு கீரைனா அரை கப் அளவுக்கு பருப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுலயே நீங்க செய்து பாருங்க. சாதத்தோட நெய் விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சமா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம் கீரையை போட்டு. அந்த வேக வச்ச தண்ணியே கொஞ்சம் இருக்கும், அது மாதிரி அதாவது பருபருன்னு அரைங்க, அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப ஒரு சுவையான ஆரோக்கியமான சிறுகீரை துவையல் ரெடி. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.